ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு ஒரு டெலிவரி பண்ணுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா எனக்கு ரூட்டு தெரியாது, டயத்துக்கு எழ முடியாது. இன்னமும் எனக்கு தூக்க கலக்கமாக தான் இருக்குது. ஆனால் நான் வேலைக்கு போய் தான் ஆகணும்.
வந்தேன். ஏஜென்ட் ஏமாத்திட்டாங்க. அதில் வேறு ஆப்ஷனே இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒரு ஒன்றரை வருஷம் ஓகே. அடுத்த லெவல்னா கொஞ்சம் பைக் லைசன்ஸ் எடுத்து பைக் ரைடராக ஒர்க் பண்ணி பாரு, கொஞ்சம் அதில் கொஞ்சம் சேலரி நல்லா கிடைக்கும். இதை க லேபர் ஒர்க்கை கம்பேர் பண்ணும்போது அது நல்லா கிடைக்கும்.
இப்போ வந்து நியூஸ் பேப்பரு நைட்டில் நைட்டில் ரெண்டு மணிக்கு போகிறது.
ஆ ஆ
News paper, Alba news paper, news paper.
news paper போடுறீங்க டெலிவரியா?
ஒரு நாளைக்கு பத்து கிளினிக் எடுப்பேன்.
Sample collection.
Sample collection சாம்பிள்னால் டக்குன்னு போய் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
லட்ச ரூபாய் கம்மியாக
ஒரு பைக் லைசன்ஸ் எடுக்க ஒரு லட்ச ரூபா ஆகும் இதெல்லாம்.
ஆமாம், இது எடுக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
பெஞ்சாலும் டேஞ்சரு, வெயில் அடித்தாலும் டேஞ்சரு.
ஆ
மழை பெஞ்சு லேசாக தண்ணி இருந்தாவே ஸ்லிப்பாகும். களை லீவெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு லீவெல்லாம் எப்படி ப்ரொவைட்?
பேப்பர் இதில் லீவெல்லாம் கிடையாது. மழை பெஞ்சாலும் போய் தான் ஆகணும், வெயில் அடித்தாலும் போய் தான் ஆகணும்.
நானே ரெண்டு டைம் கீழே விழுந்திருக்கேன் ப்ரோ. ஆனால் எதுவும் ஆகல.
ஆ
திடீர்னு காருக்காரங்க தட்டிட்டாங்க.
ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னா அந்த இடத்துல யாருமே அவங்கவுங்க வேலையை அவங்க பாட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. பை சான்ஸ் யாரோ ஒருத்தங்க இந்த இந்தியர்கள் யாரோ வந்து நம்மளை நிறுத்தி கூப்பிட்டா ஒன்று இல்லை அப்படின்னா நானே
Hi hello guys, welcome to Gulf Bulls YouTube channel. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் வந்து நம்ம தமிழ் நண்பர்கள் வந்து நிறைய வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து குறிப்பாக துபாயில் வந்து பைக் டெலிவரி செய்யக்கூடிய நம்ம தமிழ் நண்பர்களை பார்த்து அவங்களுடைய வேலைகள் வந்து நம்ம நாட்டுக்கும் துபாயிலையும் வேலை பார்க்குறதுக்கு எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, அவங்களுடைய மாத வருமானம் என்ன, அவங்க வெளிநாடுகளில் வேலை பார்க்குறப்ப எந்த மாதிரியான இன்னல்களை வந்து சந்திக்கிறாங்க, இதுல இருந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனி பெனிஃபிட்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேர்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். அது நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து வரீங்க, இங்கே வந்து துபாயில் எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
நான் கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி பக்கத்தில் கண்டலாக்குறிச்சி.
ஓகேண்ணா, நீங்கள் எவ்வளோ வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
இங்கே வந்து இங்கே வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது.
நான் என் பேர் அஜித். நான் அரியலூர்லேருந்து வரேன். நான் அஞ்சு வருஷமாக இங்கே துபாயில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ பைக் டெலிவரி தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் ப்ரோ?
என்னோடய பேர் முத்துப்பாண்டியண்ணா, கள்ளக்குறிச்சி.
ஆ
ஒரு நாலு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பேசினோம், வெளியே நின்று வீடியோவே எடுக்க முடியல, செம்ம வெயில். அதனால தான் அப்படியே பேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து ஸ்டார்ட் பண்ணப்பே நம்ம அண்ணன் வந்து அப்போ தான் டியூட்டி முடிச்சுட்டு வராங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த ஊர்லேருந்து துபாயிலேருந்து வேலை பார்க்குறீங்க, எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
நான் வந்துட்டு என் பேர் அன்பரசன். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், அங்கேருந்து வரேன். நான் இப்போ டியூட்டி முடிச்சுட்டுலாம் வரல, டியூட்டிலேருந்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்கோசரம் வந்திருக்கேன்.
ஓ, டியூட்டியில் தான் இருக்கீங்க அப்போ.
ஆமாம், டெலிவரி கொடுத்துட்டு இப்போ சாப்பிட்ற காசும் இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு, அதனால ரூமுக்கு வந்திருக்கேன்.
ஓகே. ஆ ரொம்ப எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த வெயிலில் ஓட்டிகிட்டு இருக்கிறது?
ஆல்ரெடி ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியாச்சு.
ஆ
ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் கம்பெனி செட் ஆகாமல் ஊருக்கு போயிட்டு ரிட்டன் மறுபடியும் விசிட்டுக்கு வந்து இப்போ தான் ரெண்டு மாதம் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் ஏறி இருக்கேன். ஏறி இப்போ தான் ஒரு பத்து நாளாக இருக்குது. ஓகே.
ஏன்னா துபாயில் வந்து நிறைய வேலை இருக்குது. அப்படி இருக்கப்ப நீங்கள் ஊரில் இதில் தான் அனுபவம் இருக்கா, இல்லை இந்த வேலையை செலக்ட் பண்ணதுக்கான காரணம்?
இல்லை, ஊரில் நான் வந்து தச்சர்னு சொல்லுவாங்க, கார்பெண்டர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் என்னோடய குல தொழில்.
ஆ
தான் அது அங்கே பார்த்தேன். அப்புறம் வீட்டில் கமிட்மெண்ட்டு, பாப்பா படிக்குது, அதெல்லாம் கஷ்டம் இருக்கிறதுனால நான் சரி துபாய்க்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கள் தெரிஞ்ச அண்ணன் மூலியமாக வந்தேன்.
வருமானங்கிறது எப்படி இருக்கு?
ஊரில் வேலை பார்த்தா நம்ம தான் தெரியும், நம்ம பசங்க செட்டு பசங்க கூட சேர்ந்துட்டு பத்து நாள் வேலைக்கு போகிறது, அப்புறம் சுற்றுறது அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
அதனால் வந்துட்டு நம்மளோட கமிட்மெண்ட்டையும் வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாது. அதனால சரின்னு சொல்லிட்டு துபாய் கிளம்பி வந்துட்டேன். இப்போ இங்கே வந்து ஓகே, வேலைன்னா
ஓரளவுக்கு அமௌண்ட்டை சேவிங்ஸ் பண்ண முடியுது.
ஓரளவு சொல்ல முடியும், அவ்வளோதான்.
நான் இப்போ ஊரில் நிறைய டெலிவரி பண்ணுற பைக்கர்ஸ் நிறைய பேர் ஊரில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு சப்போஸ் வெளிநாட்டுக்கு வந்து வேலை பார்க்கணுங்கிற எண்ணம் வரலாம். அவங்களுக்கு நீங்கள் எதுவும் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்றீங்க?
எனக்கு தெரிஞ்சு இங்கே அதான் சொல்கிறேன்ல, துபாய்னா வந்துட்டு எல்லாம் நம்ம ஃபோனில் பார்க்குற மாதிரி பெரிய சிட்டி, மெயின் சிட்டி அந்த மாதிரி பார்த்து பார்த்துட்டு துபாய்னா இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வரக்கூடாது. நம்ம எதை தான் ஊரில் இருக்கிறது தான் நமக்கு பெட்டர் லைஃப்.
ஊரில் இருக்க தான் பெட்டர் லைஃப்.
ஏன்னா இப்போ நான் அவங்க சொல்லுவாங்க, நீ மட்டும் அங்கே போயிட்டு நின்று இப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம என்னதான் இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் நஷ்டமாக ஊரில் இருக்கிறது வேறு, இங்கே அப்ராட் வாழ்க்கை வேறு. டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு எழ முடியாது. இன்னமும் எனக்கு தூக்க கலக்கமாக தான் இருக்குது. ஆனால் நான் வேலைக்கு போய் தான் ஆகணும். நான் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் இங்கே வந்துட்டு ஊர்லனா நமக்கு ரூட்டு, நம்ம ஊரில் நார்மலாக வில்லேஜை பற்றி தெரியும், ரூட்டு எங்கே என்னதுன்னு. இங்கே வந்தப்போ நமக்கு ரூட்டு கீட்டுலாம் எதுவும் தெரியாது. நான் ஃபஸ்ட்டு கம்பெனியில் வேலைக்கு ஏறினா ஒரு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு ஒரு டெலிவரி பண்ணுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா எனக்கு ரூட்டு தெரியாது, மேப்பு பார்த்து போக தெரியாது. அந்த ஒரு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கூட வேலை பார்க்குறவங்க, அதாவது சீனியர் ஸ்டாஃபுங்க எல்லாமே வந்துட்டு ரொம்ப கலாய்ப்பாங்க, ரொம்ப இதாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் போச்சு, அதுக்கப்புறம் செட் ஆகிடுச்சு. அந்த கம்பெனிலே ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் முடிஞ்சு வெளியே வந்துட்டேன்.
உங்கள் பேர் என்ன ப்ரோ? எத்தனை வருஷமா இங்கே வேலை பார்க்குறீங்க? எந்த ஊர்ல இருந்து?
ஆக்சுவலி என் பேர் பூபதி ப்ரோ. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் கள்ளக்குறிச்சி தான் வில்லேஜ் ப்ரோ. நான் துபாய் வந்துட்டு ஆறு வருஷம் ஆகுது ப்ரோ.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த வேலையில ப்ரோ இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் ப்ரோ ஒர்க் பண்ணேன். ஓகேங்களா. இந்தியாவிலேருந்து ஊருக்கு ஏஜென்ட் மூலியமாக வந்தேன். ஏஜென்ட் ஏமாற்றிட்டாங்க. அதில் வேறு ஆப்ஷனே இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒரு ஒன்றரை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ப்ரோ. அதுக்கப்புறம் ரிட்டன் ஊருக்கு போகிறதா இல்லை இங்கேயே கண்டினியூ பண்ணுறதா, ஏன்னா அந்த ஃபீல்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, முடியல. ஏன்னா லேபர் கேம்ப் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், லேபர் ஒர்க் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும், போனால் தான் சம்பளம், வேலை கிடைச்சாதான், இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபீல்டாக இருந்தால். அதுக்கப்புறம் வேறு சொல்யூஷன் இல்லாமல் அடுத்த லெவல் எப்படி போகிறது அப்படின்றது தெரியாமல் என் ஃப்ரெண்டு மூலிமா சஜஷன் கேட்டதில் அவங்க சொன்னாங்க, ஓகே அடுத்த லெவல்னால் கொஞ்சம் பைக் லைசன்ஸ் எடுத்து பைக் ரைடராக ஒர்க் பண்ணி பாரு, கொஞ்சம் அதில் கொஞ்சம் சேலரி நல்லா கிடைக்கும், இதை க லேபர் ஒர்க்கை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் நல்லா கிடைக்கும்னு சொல்லி சொன்னதுனால அடுத்து அது மூவ் பண்ணேன் ப்ரோ.
ஆறு வருஷமா பைக் டெலிவரி வேலை தான் பார்க்குறீங்க.
பைக் தான்.
இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தது துபாய் வந்து இதுதான் உங்களுக்கு முதல் வேலையா?
இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம துபாய் தான். அதான்
இதுதான் முதல் வேலை. அது உங்களுக்கு செட் ஆயிருச்சா இந்த வெதருக்கு? ஆரம்பத்துல இருந்து செட் ஆயிருச்சா அப்போ?
நம்ம ஊர்லேயுமே வெயிலில் தான் இருந்தது. நம்ம விவசாயம் பார்த்து இருந்தது.
ஆ ஆ
அப்படியே இருந்து அப்புறம் இங்கே வந்து அப்படி அப்படியே ஓடிட்டு இருக்குது. இப்போ வந்து நியூஸ் பேப்பரு நைட்டில் நைட்டில் ரெண்டு மணிக்கு போகிறது.
ஆ ஆ
நியூஸ் பேப்பர், அல்பா news paper நியூஸ் பேப்பர் போடுறோம்.
news paper போடுறீங்க டெலிவரியா?
ஆமாம், நைட்டில் போகிறோம்.
ஆ பகல்ல?
பகலில் நைட் மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வேலை இருக்கும்.
ம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் ரூம் வந்துடும்.
வந்து இங்க இருக்கு. அப்போ ஒரு பெரிய இடங்கள்ல போய் டெலிவரி பண்ண போறீங்க. அங்க வந்து கரெக்ட்டா உங்கள வந்து பா பார்த்துக்கிறாங்க.
ஆ கொடுப்பாங்க.
நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணி நல்லா பார்த்துக்கிறாங்க.
அதெல்லாம் கரெக்டாக தண்ணி போகணும். இப்போ கஸ்டமர் கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க.
ஒரு வெயில்ல போறப்ப அதெல்லாம் பார்த்துக்குவாங்க.
சூ ஆ தண்ணி, சூஸு நல்லா கொடுப்பாங்க.
ம், ம்.
என்னோடய பேர் வந்து முத்துப்பாண்டியண்ணா.
ம்.
நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடலாக்குறிச்சி கிராமம்.
ம். ம்.
இப்போ துபாய்க்கு வந்து ஒரு நாலு வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் இருந்துட்டு வெக்கேஷன் போயிட்டு திருப்பி இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆகுது.
ம். எல்லாமே கள்ளக்குறிச்சின்னு சொல்றீங்களே! எப்படி ஃபிரெண்ட்ஸ் மூலியமா எல்லாம் வந்துட்டீங்களா? எப்படி இந்த வேலையில ஜாயின் பண்ணீங்க?
இல்லை இல்லை ஆல்ரெடி என் என்னோடய ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு.
ஆ.
நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன்.
ம்.
அதில் ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதில் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு ஊருக்கு போய்ட்டு திருப்பி வந்து லைசன்ஸ் எடுத்து இப்போ பைக் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
ஆ இதுக்கு முன்னாடி துபாய்ல என்ன வேல பார்த்தீங்க?
இதுக்கு முன்னாடி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தேன்.
அதுல வொர்க் பண்ணீங்க.
வெயிட்டராக ஒர்க் பண்ணேன்.
ஏன் அதுக்கப்புறம் அதுலருந்து ஏன் இந்த வேலைக்கு மாறுனதுக்கு உண்டான காரணம் என்ன?
இல்லை, அதில் சேல்ரி கொஞ்சம் கம்மி, டியூட்டி ஹவர்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஆ. ம்.
அப்படிங்கிறப்ப சரி பைக் லைசன்ஸ்னால் கொஞ்சம் அமௌண்ட்டு அதிகமாக வரும் அப்படிங்கிறனால.
இப்ப நம்ம ஊர்லயே பார்த்தீங்கன்னா, மாசம் இருபத்தஞ்சாயிரத்துலருந்து முப்பதாயிரம் ஸ்விக்கி, Zomatoல ஓட்டி அ வரதா சொல்றாங்க. நண்பர்கள் நெறைய பேர் சொல்றாங்க. இப்ப அதையும் இதையும் கம்பேர் பண்றப்ப, இங்க நம்ம எவ்வளவு பணத்த வந்து சேமிக்கலாம், இங்க வொர்க் பண்றதுனால?
சேமிக்கலான்னா நம்ம வந்து இங்கே அனாவசியமாக எதுவும் செலவு பண்ண முடியாது.
ஆ.
நம்ம எதாக இருந்தாலும் மாதம் ஆனால் வீட்டுக்கு அனுப்பிச்சி விடணும். நமக்கு தேவையான செலவு மட்டும் தான், பர்சனல் மட்டும் தான் பார்ப்பாங்க. இப்போ ஊரில் அப்படி இல்லை. பசங்க கூட இருக்கிறப்ப கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறது, போகிறது வர்றது அந்த மாதிரி இருக்கிறனால வந்துட்டு கொஞ்சம் சேவிங்ஸு கம்மியாகும்.
ஆ நீங்க ஒரு நாளைக்கு இவ்வளோ டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட் எதுவும் இருக்கா?
இப்போ நான் வந்து லேபில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அப்படிங்கிறப்ப நைன் ஹவர் டியூட்டி.
ம்.
ஒரு நாளைக்கு பத்து கிளினிக் எடுப்பேன்.
Sample collection.
Sample collection சாம்பிள்னால் டக்குன்னு போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு லேபில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
இப்போ ரெகுலராக எடுக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு டைமுக்குள்ளே அந்த ஏரியாக்குள்ளே இருந்தோம்னா, இப்போ தேரா பார்க்குறோன்னா எடுத்துகிட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் லேபில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ உங்க கம்பெனிக்குள்ள வந்து நெறைய கம்பெனி இருக்கும். அதுல அவங்க சொல்ற இடத்துக்கு நீங்க எப்படி உங்களுக்கு ஆன்லைன்லயே ஆர்டர் வருங்களா?
ஆமாம், அதை சொல்கிற இடத்துல.
இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை அது குரூப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க.
அங்க போய் நீங்க சாம்பிள கலெக்ட் பண்ணிட்டு எக்ஸாமினேஷன் பண்ற இடத்துல போய் சப்மிட் பண்ணிரணும்.
ஆமாம், லேபில் போய்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
கிளினிக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ இல்ல ரெண்டு வருஷம் ஆயிருச்சு உங்களுக்கு.
ம். இதில வந்து ரெண்டு, மூணு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
நீங்க லைசென்ஸ் எடுத்து எவ்வளோ வருஷம் இருக்கும்?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லைசென்ஸ் எடுத்திருப்பேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது ப்ரோ.
ஓகே. இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க லைசென்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ செலவானுச்சு?
அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிராம்ஸுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிராம்ஸ் ப்ரோ. நாலாயிரத்தி ஐநூறு டு ஐயாயிரம் வரும். இந்தியன் ருப்பீஸை கன்வெர்ட் பண்ணுறப்ப ஒரு லட்ச ரூபாய் கம்மி இல்லாமல் வரும் ப்ரோ.
ஒரு பைக் லைசென்ஸ் எடுக்க ஒரு லட்ச ரூவா ஆகும்.
ஆமாம் ப்ரோ.
இது ஃபோர் வீலர் எடுக்கிறதுக்கும் அந்த ரேஞ்ச் தான் ஆகுங்கிற மாரி சொல்றாங்க.
இல்லை ப்ரோ.
இல்ல அதுக்கு மேல ஆகும்.
அதாவது அப்போ அந்த கண்டிஷனில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டிஷனில் இப்போ அதிகமாக தான் ப்ரோ இருக்கும்.
ஆ. அப்ப இப்ப இன்னும் அதிகமா வரும்னு சொல்றீங்க.
ஓகேங்களா?
ஓ
இப்போ சமயத்தில் என் ஃப்ரெண்டு எடுத்திருந்தாங்க. அவங்க சொன்ன கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிராம்ஸு கம்மி இல்லாமல் ஆகும்.
Okay bro.
ஓகேங்களா?
இப்ப இங்க லைசென்ஸ் எடுக்கிறதுக்கு எந்த மாரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், டெஸ்ட் இதெல்லாம்?
இங்கே எடுக்கிறது ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கு இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அது தெரிஞ்சுக்கிட்டால் லைசன்ஸ் எடுக்கிறது வண்டி யார் வேணால் ஓட்டலாம். But rules and regulation follow பண்ணுறதுக்கு இருந்தால் அந்த லைசன்ஸ் எடுக்கிற ஒரு கிளாஸு அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க ப்ரோ. என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி போகணும், சிக்னல் எப்படி லெஃப்ட்டா ரைட்டா ரவுண்டு பட்ஸு. ஏன்னா ஊரில் ஓட்டுறதுக்கும் இங்கே ஓட்டுறதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கும். ஊரில் ரைட் சைடு டிரைவிங் ஓட்டி இங்கே லெஃப்ட் சைடில் ஓட்டுறதுக்கும் டோட்டல் வேரியேஷன்.
ஆ.
அதை வந்துட்டு அவங்க ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இப்படிலாம் ஓட்டணும், என் நாட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறது தான் அந்த License bro.
ஓகே. இப்போ உங்களுக்கு நம்ம ஊர்ல பைக் ஓட்டியிருப்பீங்க.
ம்.
இப்போ நம்ம இப்போ துபாயில வந்து பைக் ஓட்டுறப்ப இங்க உள்ள ரோட் சேஃப்டி இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஊரில் யாரும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டோம்.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுக்கறதுனால வேறு ஆப்ஷன் இல்லாமல் சில பேர் போகிறாங்க. சில பேர் நம்மளோட சேஃப்டி, நம்ம ஃபேமிலி இருக்குது, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது ஊரில். ஸோ அவங்கள பார்க்கணும், போகணும், வரணும், அதுக்காண்டி எல்லாரும் சேஃப்டி யூஸ் பண்ணுறாங்க. அதர்வைஸ் போடலை அப்படின்னாலும் ஃபைன் அடிப்பாங்க. ஃபைனு மாதம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது அப்படின்னா, ஒரு நாள் ஒரு ஃபைன் அடிச்சிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூபா ஆயிரரூபா போச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது?
இரு அதான்.
அதையே சில பேர் கேர் பண்ண, ஐயோ ஒரு ஃபைன் அடிச்சா என்ன பண்ணுறது, நம்ம ஃபேமிலிக்கு காசு அனுப்ப முடியுது, நம்ம இங்கே சர்வை பண்ண முடியாது. எல்லாத்தையும் பார்த்து தான் சேஃப்டி சேஃப்டாக ஓட்டணும், சேஃப் அண்ட் செக்யூராக ஓட்டுறதுக்காண்டி தான் இந்த மாதிரி ரூல்ஸ் ஃபாலோ.
ஓகே ப்ரோ. வந்து நீங்க முக்கியமான ரொம்ப நான் இதுல இதுதான் ரொம்ப சவாலா இருக்கும். இந்த ஒரு விஷயம் இந்த வேலையில வந்து ரொம்ப கஷ்டம். இதை மட்டும் பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் ஈஸி அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
என்னன்னா பைக் நம்ம பார்த்து சேஃப்டியாக ஓட்டிக்கணும், அதுதான் பிரச்சனை.
ஆ. ஏன்னா அதுதான் இங்க ரொம்ப டேஞ்சர்னு சொல்றாங்க.
டேஞ்சர் அதான்.
ஏன்னா கார் ஓட்டுறது ஆ.
மழை பெஞ்சாலும் டேஞ்சரு, வெயில் அடித்தாலும் டேஞ்சரு. மழை பெஞ்சு லேசாக தண்ணி இருந்தாவே ஸ்லிப்பாகும் பைக்கு.
ஏன்னா கார் ஓட்டுறது கூட ஈஸி, பைக் ஓட்டுறது ரொம்ப டஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், கார் கூடனா சேதாரம்னா காருக்கு தான் ஆகும்.
ஆ.
நமக்கு உள்ளே இருக்க ஆளுக்கு கொஞ்சம் சேஃப்டி ஆகும்.
ஆ சேஃப்டி அப்படிங்கிறப்ப தான் ஞாபகம் வருது. இங்க வந்து எந்த மாதிரியான சேஃப்டி எல்லாம் உங்க டிராஃபிக்ல வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இங்க உள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து?
இங்கெல்லாம் கரெக்டாக நம்ம பார்த்து ஓட்டிக்கணும். நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம ட கிளாஸுக்கு போகும்போது சொல்கிறாங்கல்ல, நம்ம ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம், ம். இங்க நம்ம ஊர்ல வெறும் ஹெல்மெட் மட்டும் போட்டா போதும். இங்க எப்படி?
ஆ இங்கே ஹெல்மெட்டுன்னா ஹெல்மெட்டு போடணும், லாக் போடணும்.
ம்.
இப்போலாம் இப்போ கைக்கு காலுக்கெல்லாம் சேஃப்டிலாம் கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் க்ளியராக நம்ம ஃபாலோ பண்ணணும்.
இப்ப
எந்த எமர்ஜென்சினாலும் நம்ம கரெக்டாக போய்க்கணும்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ டியூட்டி ஹவர்ஸ் இருக்கும்? எவ்வளோ நேரம் நீங்க வெளியே பைக் ஓட்டுற மாதிரி இருக்கும்?
பைக்கில் நைட்டு நாங்கள் ரெண்டு மணிக்கு போவோம்.
ஆ.
ரெண்டு மணிக்கு போயிட்டு காலைல பத்து மணி பன்னெண்டு மணி அப்படி.
ஆ. இப்போ ஓரளவுக்கு பைக் டெலிவரி பார்க்குறவங்க பிகினராக வரவங்க வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம்? ஒரு பேசிக்காக ஆனால் சேலரி எவ்வளோ சம்பாதிக்கலாம் நம்ம ஊர் மதிப்புக்கு?
பேசிக்குன்னா ஒரு ரெண்டு ஐநூறு மூவாயிரம்.
ரெண்டு ஐநூறு மூவாயிரம் ஒரு எழுபதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு சம்பாதிக்கலாம் நம்ம ஊர் காசுக்கு.
ஆமாம், அது கம் ஒரு ஒரு கம்பெனி இருக்குல்ல, கம்பெனி பொறுத்து.
அந்தந்த கம்பெனியை பொறுத்து. உங்களுக்கு மேபி நைட்டில் நீங்கள் ஓட்டுறதுனால வெதரோட டிஸ்டர்பன்ஸ் அவ்வளோவா இருக்காது. டே டைம்லேயே உங்களுக்கு டெலிவரி வேலையெல்லாம் இருக்குமா?
இருக்கும். எங்களுக்கு மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குல்ல. பன்னெண்டு ஒரு மணி ஆகும், ரெண்டு மணி ஆகும். காலை லீவெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு லீவெல்லாம் எப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்க?
பேப்பர் இதெல்லாம் லீவெல்லாம் கிடையாது. மழை பெஞ்சாலும் போய் தான் ஆகணும், வெயில் அடித்தாலும் போய் தான் ஆகணும்.
இப்போ இயர்லி ஹாலிடேஸ் அந்த மாதிரி எப்போ எப்படி தருவாங்கல்ல, ஆனுவல் லீவ் அந்த மாதிரி?
ஆஹான், அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ லாஸ்ட்டாக எப்போ ஊருக்கு போனீங்க?
நான் ரெண்டு வருஷம் இப்போ போகிறேன்னா ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்குது.
ஓகேவா உங்களுக்கு அந்த மாதிரி இருந்து போகிறது?
ஆ பிரச்சனை இல்லை, போயிட்டுருக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம இங்கே பேஸ்மெண்ட்ல நின்று பேசுகிறப்பே இன்னும் அப்படி மேலே கீழே ஊற்றிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி வெயில்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க இந்த சம்மரில்?
ரொம்ப கஷ்டம் தாண்ணா.
இப்போ டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ந நைன் ஹவருங்கிறப்ப கண்டினியூவாக இருக்காது. பிரேக் ஷிஃப்ட்டு மாதிரி ஃபோ ஃபோர் ஹவர் ஃபைவ் ஹவர் பார்த்துட்டு அது திருப்பி பிரேக் வர மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அப்படிங்கிறப்ப வெயில் அதிகமாக தான் இருக்கும். போயிட்டு வரங்காட்டியும் வண்டியில் ரொம்ப டயர்டாக இருக்கும்.
ஆமா. ஏன்னா இப்போ துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறது வந்து ரொம்ப டஃப்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்பயாவது ஜஸ்ட் கேட்குறேன், நீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட்லோ ஒரு விபத்துல வந்து சிக்கின அனுபவம் யாருக்கும் இருக்குங்களா?
நானே ரெண்டு டைம் கீழே விழுந்திருக்கேன் ப்ரோ. ஆனால் எதுவும் ஆகல.
ஆ.
திடீர்னு காருக்காரங்க தட்டிட்டாங்க மழை டைமில்.
ஏன்னா நம்ம ஊரில் சடனாக ஒரு ஆக்சிடென்ட்னா ஒரு நாலு பேர் வந்து பக்கத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமாம், அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
இங்கே அதே மாதிரி பண்ணுவாங்க.
பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
உங்களுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சை எல்லாமே உங்கள் கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அது ப்ரொவைட் பண்ணுறாங்க.
நல்லா. ஏன்னா பைக் டெலிவரி
ஆனால் மஸ்ட்டு சேஃப்டி இல்லை பைக்குங்கிறப்ப. இப்போ காருங்கிறப்ப சேஃப்டியாக இருக்கலாம்.
ஐயா.
இப்போ பைக்குங்கிறப்ப சேஃப்டி இல்லை.
ம்.
நீங்கள் எந்த அளவுக்கு வேகமாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஆபத்து தான். இருந்தாலும் வேகமாக போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் உங்கள் கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்களா?
இல்லை, இன்சூரன்ஸில் இது பண்ணிட்டுருக்காங்க.
இப்போ லீவுங்கிறது எப்படி கிடைக்குது உங்களுக்கு?
லீவ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மந்த்லி ரெண்டு லீவ் வரும்.
ம்.
ஃப்ரைடே அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
Okay bro. இப்போ நீங்கள் இந்த வேலையை செலக்ட் பண்ணதுக்கு உண்டான முக்கியமான காரணம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இது வருமானம் தான்.
இங்கே நல்லா இது
சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு மூணாயிரம் திராம்ஸ்னால் ஊர் காசுக்கு ஒரு எழுபதாயிரம் வரும்.
ஆ ஒரு கஷ்டப்பட்டோம்னா நல்ல சம்பளம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இப்போ மாதம் ஆனால் ஒரு நாற்பது ரூபா வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம், நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் வீட்டுக்கு அனுப்பலாம்.
ஆமாம், அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
இதே அங்கே இருந்தானா அதை சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்படுறதா சொல்றீங்க, அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ம். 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 இருக்கு ப்ரோ. அதாவது சம்டைம்ஸ் கிடைக்கும். ஒரு சேலரி ஃபிக்ஸ்டு சேலரியா இருக்கு. ஓகேங்களா? அது ஃபைன் எதுவும் வராம நல்லபடியா ஓட்டுனா ஓகே. நம்ம நேரம் சம்டைம்ஸ் ஒரு பைக் ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு தான் இன்ஜூரிஸ் அதிகம், டேமேஜ். ஒரு ஃபைன் வாங்கிட்டாலும் சேலரி ஃபுல்லா எடுக்க முடியாது. அந்த மாசம் ரொம்ப சர்வை பண்றது கஷ்டமாவும் இருக்கு. பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு ப்ரோ. நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
ஓகே. இப்போ உங்க நண்பர்கள் யாருக்கும் வந்து இந்த மாதிரி பைக் டெலிவரி பண்றப்ப ஏதோ ஒரு விபத்து அந்த மாதிரி எதுவும் நேரிட்டிருக்கா?
ம். நெறைய இருக்கு ப்ரோ. ஏற்பட்டிருக்கு ப்ரோ.
நிறைய விபத்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதை எப்படி கடந்து வந்தீங்க?
ஆக்சுவலி எனக்கே ஏற்பட்டிருக்கு ப்ரோ. வேற ஆப்ஷனே இல்ல. ஏன்னா வந்து ஹெல்ப் பண்ண இங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு நடு ரோட்ல இப்ப இந்தியாவுல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்மள வந்து தூக்குறதுக்காவது நாலு பேர் வருவாய்ங்க ப்ரோ. ஆனா துபாயில அப்படி இல்ல. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அப்படின்னா, அந்த இடத்துல யாருமே அவங்கவங்க வேலைய அவங்க பாட்டுக்கு போயிட்டு தான் இருப்பாய்ங்க. பை சான்ஸ் யாரோ ஒருத்தங்க இந்த இந்தியர்கள் யாரோ வந்து நம்மள நிறுத்தி கூட்டா ஒண்ணு இல்ல அப்படின்னா, நானே எந்திரிச்சு தான் ஆகணும். வேற வழி இல்ல. எந்திரிச்சு ஆம்புலன்ஸ்க்கு ஏதோ ஃபோன் அடிக்கணும் யாரோ ரொம்ப மேஜர் ஆக்சிடென்ட் அப்படின்னா, ச பக்கத்துல யாரோ கார் யாரோ வந்தாங்கன்னா நிறுத்தி பண்ணுவாங்க.
ம். ஆ.
இல்ல அப்படின்னா நம்ம தான் எந்திரிச்சு ஃபோன் அடிச்சுக்கணும் போலீஸ்க்கா இல்ல அப்படின்னா, அடுத்த ஸ்டெப் என்னவோ அத நம்ம தான் ப்ரோ பார்த்துக்கணும்.
உடனே ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்துருவாங்க.
ஓனா தான். ஆ ஆக்சுவலி ஃபோன் அடிச்சா வந்துருவாங்க. அது பிரச்சனை இல்ல. போலீஸ் வர்றதுக்கோ, ஃபர்ஸ்ட் எய்ட் வர்றதுக்கோ பிரச்சனையே இல்ல.
ஆனா நீங்க விழுகிற இடத்துல பீப்புள்ஸ் இருக்கணும்.
ஆள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஓகே.
ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
இல்ல இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ.
இதை உங்களுக்கு நினைவு இருந்தா மாத்திரம்தான் இது பண்ண முடியும்.
ம். அது மாரி தான் bro.
Okay okay bro. இப்போ நீங்க அட்டன் பண்ண டெலிவரியில இந்த ஒரு டெலிவரி வந்து எனக்கு ரொம்ப இதா மோசமான ஒரு டெலிவரி மெமரிஸ்னா?
ம். ஆக்சுவலி ரைடர்ஸ் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா, இங்க வந்துட்டு ஒரு சில பேரு நல்லா ரெஸ்பெக்ட் குடுக்குறாய்ங்க. ஒரு சில பேர் ரெஸ்பெக்ட் குடுக்குறதில்ல. ஏன் அப்படின்னா, அது என்ன ரீசன்ங்கிறது ஒரு சில மைண்ட் தாட் தான் ப்ரோ அப்படி. ஓகேங்களா? சில கஷ்டமான நினைவுகளும் இருக்கு. அது ஷேர் பண்றது பிரச்சனை இல்ல. பண்ணாலும் சில கஷ்டங்கள், நம்மளோட கஷ்டங்கள் வந்து வெளியில யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. அந்த மாரி நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா நம்மளோட கஷ்டத்த வந்து வெளியில தெரியப்படுத்தினா, அது சில பேரும் பாசிட்டிவா எடுத்துப்பாங்க, சில பேர் நெகட்டிவா எடுத்துப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் ப்ரோ. இருக்கு. ஆனா பட் அத ஷேர் பண்ணல.
இப்போ நம்ம ஊர்ல இருந்து நிறைய இளைஞர்கள் வந்து பைக் டெலிவரி வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆ. ம். ஆக்சுவலி வரது எல்லாரும் ஊர்ல சேலரி சேலரி கமிட்மெண்ட் துபாய்னா இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு இந்த நியூஸ் எல்லாத்துலயும் யூடியூப் சேனலு, இன்ஸ்டால எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா, ஒரு சைட மட்டும் காமிக்கிறாங்க. இன்னொரு சைட காமிக்கல. லேபர் கேம்ப் கஷ்டமான சைட பார்க்கல. அவங்க என்ன பண்றாங்க, ஊர்ல பத்தாயிரம் ரூபாய் வாங்குற இடத்த இங்க நான் அறுபதாயிரம் ரூபாய் வாங்குறேன்னா, பரவால்ல அவன் அறுபதாயிரம் ரூபாய் வாங்குறான். ஸோ நம்ம அத தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பட் அதுல இருக்க ஸ்பேஸ் யாரும் ஐ மீன் என்ன கஷ்டம் இருக்கு யாரையும் அத பார்க்கறதே இல்ல.
ஆ என்ன பிரச்சனைகள் எதுன்னு பார்க்கறது இல்ல.
ஏன்னா அத யாரும் வெளிப்படுத்துறதும் இல்ல. எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு யாரும் வீட்லயும், ஃபேமிலிகிட்டயும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார்ட்டயும் சொல்லவும் மாட்டோம் நம்ம.
ம்.
ஸோ அதனால அவனோட மைண்ட் தாட் என்ன பண்றான், ஓகே அவன் துபாயில இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், அதனால நம்மளும் வரலாம். அந்த ஒரு மைண்ட் தாட் வருது ப்ரோ.
ஓகே. இப்போ துபாயில வந்து ஒரு நல்ல கம்பெனில வந்து பைக் டெலிவரி பைக்கரா வந்து ஜாயின் பண்றதுக்கு எந்த மாதிரியான தகுதிகள் வந்து அவங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு ஒரு ஒர்க் பண்றது பிரச்சனை இல்ல. லாங்குவேஜ் இஷ்யூ ரொம்ப கஷ்டம். இங்க எடுத்தோனே நான் வந்துட்டு என்னோட தமிழ் மட்டும் தான் தெரிஞ்சுச்சு அப்படின்னா, ஒண்ணுமே பண்ணவே முடியாது.
ம்.
ரொம்ப கஷ்டம். ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். ஒரு கஸ்டமர்ட்ட போனோம்னா ஹிந்தியோ, இங்கிலீஷோ ஏதோ ஒண்ணு தெரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் பேசுறது. அட்லீஸ்ட் என் கூட வேலை பார்க்குறவன் கூட நான் சகஜமா அவன்ட்ட பேசணும்னா கூட, அவனோட லாங்குவேஜ் எனக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் முடியும். ஏன்னா இங்க வந்து துபாயில தமிழ் மட்டும் தான் அப்படின்னு இல்ல ப்ரோ. எல்லா லாங்குவேஜ் ஆட்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏத்த மாரி சர்வே பண்ணா கொஞ்சமாவது அவன் பேசுறதே தெரிஞ்சுக்கணும். லாங்குவேஜ் இஷ்யூ ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கும் ஸ்டார்ட்டிங்ல.
ம், ம்.
இன்னொன்னு ரூட் இஷ்யூ. ஓகேங்களா? எப்படி வேலை பார்க்கணும், என்ன ப்ரொசீஜர்னு எதுவுமே தெரியல அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு டூ மந்த், த்ரீ மந்த் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த லாங்குவேஜ் லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சம் பேச பேச புரிய புரிய பழக தான் அதுக்கப்புறம் ஓரளவு ஸ்மூத்தா மூவ் ஆகும் ப்ரோ. ஸ்டார்ட்டிங்ல எடுத்தோடனே ஈஸியா இருக்காது.
கா ரொம்ப இதா தான் இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்டா துபாய் வந்தான்ற அளவுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வரும்.
இப்போ எப்படி ப்ரோ ஜாயின் பண்றது இந்த வேலையில?
ஜாயின் பண்றது என்ன ப்ரோ, லைசன்ஸ் எடுக்கணும். கம்பெனி நமக்கு ஏதோ ஒரு கம்பெனி ஸ்பான்சர் பண்ணணும் விசாவுக்கு. ஓகேங்களா? விசாவுக்கு இங்க வந்து நம்ம டைரக்டா விசிட்ல வந்து லைசன்ஸ் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா பாசிபிள் இல்லை. ஃபர்ஸ்ட்டு துபாய்க்கு வரணும், விசிட்ல வந்தாலும் ஒரு கம்பெனி நமக்கு விசா தரணும். விசா தந்து லைசன்ஸ் எமிரேட்ஸ் ஐடி வந்ததுக்கப்புறம் தான் லைசன்ஸ் எடுக்க முடியும். இப்போ நிறைய கம்பெனி
இல்ல இதுக்கு வந்து அந்த கம்பெனி நம்ம எப்படி போய் அப்ரோச் பண்றது? நான் பைக் டெலிவரி வேலைக்கு வரேன்னு சொல்லி.
ஆக்சுவலி இங்கே நிறைய வேகன்சி ஹையர், இங்கே ஃபுட்டு டெலிவரி இருக்குது, கொரியர்ஸ் இருக்குது, மெடிசன் டெலிவரி இருக்குது. எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இங்கே பைக் ரைடருக்கு ஜாப் வேகன்சி நிறையா இருக்குது. அதில் என்ன மோஸ்ட் ஆஃப் ஒரு சில ஏஜென்ட்ஸ் வச்சு போகிறோம் அப்படின்னா கம்பெனி சில கம்பெனிஸ் இருக்காங்க ஏஜென்ட், அவங்களாம் என்ன பண்ண ஃபோர்ஜரி பண்ணுறாங்க. உனக்கு இவ்வளோ சம்பளம் தருவாங்க, இவ்வளோ காசு தருவாங்க, ஸோ விசா லைசன்ஸ் ஃப்ரீ எல்லாம் சொல்லிட்டு ஏஜென்ட்டை நம்மள்ட்ட ஒரு கொஷின் சொல்லுவாங்க. அந்த ஆன்சர் நம்ம என்ன பண்ணோம், கம்பெனியில் போகும்போது ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், சேலரியிலேருந்து லைசன்ஸுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணுற மாதிரி நிறையா சில பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும் ப்ரோ. மேக்ஸிமம் டைரக்ட்டா த்ரூவா ஹையரிங் பண்ணும்போது, ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
இவர் தான் நமக்கு இந்த இன்டர்வியூ வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. இந்த பீப்புள்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி ப்ரோ. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உங்களுடைய இன்ஃபர்மேஷன். உங்ககிட்ட இருந்தால் பெருசாக இன்ஃபர்மேஷன் எதுவும் கலெக்ட் பண்ண முடியல. அப்படி இல்லை அப்படின்னாலும் அப்படி இருந்தாலும் உங்களுடைய ஐடியை வந்து நான் கீழே வந்து அவங்களுக்கு வந்து டேக் பண்ணுறேன். அஜித் அவங்களுடைய ஐடியை வந்து நான் டேக் பண்ணுறேன். அவங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கைட் பண்ணி வேறு யாருக்கும் இந்த வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை வேறு எந்த சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வேறு எந்த வேலையோடைய விவரங்கள் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு டீட்டெயிலாக வீடியோ பண்ணி கொடுக்க பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.